உரிமைகளை வென்றெடுத்தோம் மகனேவா மகளேவா என தம்பதியினர் தங்களின் குழந்தைகளை மகிழ்ச்சி பெருக்குடன் ஆலயத்திற்குள் அழைத்துச் சென்ற நிகழ்வுகள் மனதில் ஏற்படுத்திய உணர்வுகள் வெளிப்படுத்த முடியாதது. உன் திருமுகம் காணதானே இத்தனை போராட்டம் என ஐயனாரை நோக்கி கேள்வி எழுப்பிய பக்தர்கள், மாமனுக்கு வெற்றி திலகமிட்ட மச்சான்கள், சொந்த ஊரில் தங்களின் சொந்த நிலத்தில் குடிகொண்டிருக்கும் ஐயனாரை பிறந்தது முதல் தரிசிக்க முடியாமல் தவித்த தவிப்பு, மனதின் ஏக்கம் இன்று ஐயனாரின் அருளினாலே நிறைவேறியதை நினைத்து ஆனந்த கண்ணீர் வடித்த இளம் பெண்களும் இளைஞர்களும் இந்த பேரண்டத்தின் சிறு பந்தான பூமியில் மிருகங்களை காட்டிலும் பறவைகளை காட்டிலும் பிற உயிர்களை காட்டிலும் உன்னத நிலையை அடைந்தோம் என எண்ணி இருமாப்பு கொண்டிருக்கும் மனித இனத்தின் மனதில் இருக்கும் ஜாதி வெறியின் முரண்பாடான சங்கிலி தொடரை நீதியின் உதவி கொண்டு அறுத்தெறிந்த நாள் செப்டம்பர் 8, 2025. 60 ஆண்டுகளுக்கு மேலாக ஆலயத்திற்குள் நுழைவதற்கு அனுமதிக்கப்படாத பட்டியலின மக்கள் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய அத்வாலே பிரிவின் மாநில செயலாளர் அப்பா கௌதம சித்தார்த்தன் அவர்களின் நீதிமன்ற நடவடிக்கைகள் மற்றும் சமூக செயல்பாட்டாளர் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஓவியர் ஆனந்தின் தலைமையில் ஆலய பிரவேசம் செய்த நிகழ்வுகளை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கள்ளக்குறிச்சி அருகே உள்ள அணைகரை கோட்டாலம் கிராமத்தில் பட்டியலினத்தை சார்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அவர்கள் அதே கிராமத்தில் ஆதிக்க ஜாதியினரின் ஆதிக்கத்தில் உள்ள அருள்மிகு ஐயனார் கோவிலில் வழிபாடு செய்வதற்கு தொடர்ந்து 60 ஆண்டுகாலமாக எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய அத்வாலே பிரிவின் மாநில செயலாளர் ஆப்பா கௌதம சித்தார்த்தன் அவர்கள் மேற்கொண்ட சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளின் அடிப்படையில் சமூக செயல்பாட்டாளரும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளருமாகிய ஓவியர் ஆனந்தன், அணைகரை கோட்டாலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் ஆகியோரின் முயற்சியில் செப்டம்பர் 13, 2025 அன்று இரு தரப்பினருக்கும் இடையே வட்டாட்சியர் அவர்களின் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தொடர்ந்து செப்டம்பர் 15 அன்று கள்ளக்குறிச்சி காவல் ஆய்வாளர் அவர்களின் தலைமையிலும் செப்டம்பர் 7, 2025 கோட்டாட்சியர் அவர்களின் தலைமையிலும் அமைதிக்குழு பேச்சுவார்த்தைகள் நடத்தினர். சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த நிலையில் செப்டம்பர் 8, 2025 அன்று இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஆப்பா கௌதம சித்தார்த்தன் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக சென்னை சென்றிருந்த சூழலில் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஓவியர் ஆனந்த் அவர்களின் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் அவர்களின் முன்னிலையில் அணைகரை கோட்டாலம் பட்டியலின மக்கள் ஐயனார் திருக்கோயிலை நோக்கி காவல்துறையின் பாதுகாப்போடு ஊர்வலமாக செல்ல துவங்கினர்.
பூக்கள், பழங்கள், பூமாலை, சந்தனமாலை, மாவிளக்கு, நெய்விளக்கு, அதிரசம், முறுக்கு, சீடை என தாம்பூல தட்டுகளில் நிரம்பி வழிந்த சீர்வரிசைகளை தலையில் சுமந்து தெய்வத்தை காண உற்சாகத்தோடு ஊர்வலமாய் சென்றனர். மேலதாளத்தோடு ஊர்வலம் செல்லக்கூடாது என காவல்துறையினர் தடுத்ததை தொடர்ந்து பெண்கள் கடும் கோபம் கொண்டு சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தரையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட துவங்கினர். குழந்தைகளும் இளைஞர்களும் ஆண்களும் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
ஒரு கருப்பூரத்தை ஏற்றி கும்பிட்டுட்டு வெளியே வர்றதுக்கு இந்த மாதிரி போராட்டமாடா? என்ன இப்படி பண்றாங்க? ஏன் சாமி இப்படி பண்றாங்க? என்ன
பூக்கள், தெய்வத்தை தரிசிக்க மேளதாளங்களோடு செல்வதில் என்ன குற்றம் இருக்க முடியும் என பெண்கள் கேள்வி எழுப்ப, மேள வாசிப்பை தடை செய்வதற்கு என்ன காரணம் என முக்கிய பிரமுகர்கள் தொடர்ந்து குரல் கொடுக்க பதிலளிக்க இயலாது காவல்துறையினர் தடுமாறினர். எங்கிருந்தோ வந்த அழுத்தம் காவல்துறையினரை அவ்வாறு செய்ய நிர்பந்தித்திருக்கலாம். காவல்துறையின் தொடர் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஆலய பிரவேசத்தை தலைமை தாங்கிய ஓவியர் ஆனந்த், ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பெண்களையும் இளைஞர்களையும் வெகுவாக சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றனர்.
திரும்பிய திசையெங்கும் திருவிழா கூட்டம் போல் இளம் பெண்களும் மங்கையரும் குடும்ப தலைவர்களும் தலைவிகளும் குழந்தைகளும் குடும்பம் குடும்பமாய் புதிய உடைகளை அணிந்து கோலாகலமாய் பக்தி மேலிட்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷங்களை எழுப்பி அருள்மிகு ஐயனாரின் தரிசனத்தை பெறுவதற்காக வெகு உற்சாகமாய் கோவிலை நோக்கி சென்றனர். அணையின் மதகுகள் திறந்தால் பீரிட்டு வெளிப்படும் நீரை போல் கோவிலின் தலைவாசலை கடந்து ஆர்ப்பரித்து பீரிட்டு உள்நுழைந்து ஐயனாரின் திருமணியை தரிசனம் செய்தனர் பட்டியலின மக்கள். 60 ஆண்டுகால ஏக்கம் இன்று தீர்ந்தது. அணைக்கரை கோட்டாலம் பட்டியலின மக்களின் 60 ஆண்டுகால ஏக்கத்தை தவிப்பை ஐயனார் இன்று நிறைவு செய்தார். 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஐயனார் கோவிலில் சுவாமி வழிபாடு செய்தனர். ஊர் பொதுமக்களும் முக்கியஸ்தர்களும் இளைஞர்களும் பெண்களும் மாணவர்களும் மாணவிகளும் சிறுவர்களும் வயது முதிர்ந்தோர் என அனைவரும் இந்த சம்பவம் கொண்டனர். இந்தியா சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆன பொழுதும் சக மனிதனை ஆலயத்திற்குள் அனுமதிக்க மறுக்கும் ஜாதிய வெறியை உடைத்தெறிய 60 ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கிறது என்பது சமூகம், சமூக நீதி, பகுத்தறிவு பேசும் வேடதாரிகளின் கையாலாகாத தனத்தையும், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் என பாட புத்தகங்களின் முகப்புகளில் மற்றும் பதிவிட்டு குரட்டை விட்டு தூங்கும் அரசின் இயலாமையை எடுத்து காட்டுகிறது. அணைக்கரை கோட்டாலம் பட்டியலின மக்களின் 60 ஆண்டுகள் கனவை சுமந்து ஊர்வலத்திற்கு தலைமை தாங்கி சென்ற லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஓவியர் ஆனந்த் மீது பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவரை முடக்கிவிட நினைக்கும் ஆதிக்க ஜாதியினருக்கு காவல்துறை உடந்தையாக இருக்கிறதா என்கின்ற கேள்வி தற்பொழுது எழத் துவங்கி இருக்கிறது. ஆலய பிரவேசத்திற்கு அடுத்தடுத்த நாட்களில் ஏதேனும் ஒரு காரணங்களை கூறி அகால வேளைகளில் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதையே முக்கிய கடமையாக கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை செய்து வருவது வாடிக்கையாக இருக்கிறது. அகரக்கோட்டாலம் பட்டியலின மக்களும் அக்கம் பக்கம் கிராமங்களில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் தொடர்ந்து கேள்வி எழுப்பவே ஓவியர் ஆனந்த் மீதான நடவடிக்கையை காவல்துறை கைவிட்டிருப்பதாக அவர் உடனிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனநாயக நாட்டில் அடிப்படை உரிமைகளை வென்றெடுக்கவே 60 ஆண்டுகள் தேவை என்னும் பொழுது அதை முன்னடத்தி செல்வதற்கு வரும் மனிதனை அச்சுறுத்தல்களின் மூலம் அடக்க நினைக்கும் ஆதிக்க வெறியை உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கு துணை போகும் காவல்துறையினரை என்னவென்று சொல்வது? கள்ளக்குறிச்சி மாவட்டமாக மாறிய பின் இருண்ட பக்கங்களில் ஒளி வீச துவங்கிய பின் மாவட்டத்தின் பல்வேறு அவலநிலைகள் வெளிப்பட துவங்கி இருக்கிறது. சொந்த வாழ்க்கையை தொலைத்து மக்களுக்காக வாழக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்களின் மீது தவறான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து பொய் வழக்குகளை போட முனைவது இந்த உலகிற்கு ஜனநாயகத்தை கற்றுத்தந்த இந்த சமூகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த காலங்களைப் போல் அதிகார வர்க்கத்தாலும் காவல்துறையாலும் அடக்குமுறைகளை கையாள முடியாது. இன்று ஊடக வெளிச்சம், சமூக ஊடகங்களின் வெளிச்சம் அடுத்த நொடிகளில் மக்களிடம் கொண்டு செய்தியை சேர்க்கும். வாய்மையே வெல்லும் என்னும் தாரக மந்திரம் என்றும் வெல்லும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.